Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. நான் சொல்ல போகிற ஒரு சில விஷயங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் பண்ணுங்கள். ஸோ ஏற்கனவே வந்து லேண்ட் எஸ்டிமேஷனும் அதுக்கப்புறமா வந்து எனக்கு எவ்வளோ கடன் ஆச்சும் அதை பற்றி வந்து லாஸ்ட் வீடியோவில் வந்து பேசியிருப்பேன். பார்க்காதவங்க அதை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து இதை பார்த்தா தான் புரியும். ஸோ எனக்கு வந்து ஒரு 10 lakhs மேலே கடனாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறமா வந்து அதுக்கு அந்த அந்த கடன்லேயும் வந்து நான் வந்து கோல்டு வந்து கொஞ்சமாக வந்து சேமிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா வந்து எனக்கு பார்ஷியலாக வந்து கோல்டு இருந்துச்சுன்னா ஸோ நம்ம வைக்கிறதுக்கோ விற்கிறதுக்கோ எதனா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தெரிஞ்சிடுச்சு. இந்த ஒரு 5 இயர்ஸில் வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கிராப் பண்ணிட்டேன். ஸோ அதனால் வந்து நம்ம கையில் இருந்தால் தான் வந்து நம்ம அடுத்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போகிறப்ப இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு வந்து தெரிஞ்சிடுச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, ஸோ கடனை வந்து நம்ம ஃபஸ்ட்டு அடைக்கிறதுக்கு ஒரு சில வழிகள்லாம் வந்து தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு கடனை தான் ஃபஸ்ட்டு வந்து அடைக்கிறதுக்கு பார்த்தோம். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணிக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருக்கணும். அண்டர்ஸ்டாண்டிங்னா அவர் வந்து ஒரு சில அட்மினிஸ்ட்ரேஷன், அதுக்கப்புறமா பட்ஜெட் பிளானிங், அப்புறம் அதை ட்ராக் பண்ணணும், அதுக்கப்புறமா வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் ஒருத்தவங்களும் ஃபினான்ஸ் ஒருத்தவங்களும் வந்து ஹேண்டில் பண்ணிக்கிட்டிங்கன்னா சூப்பராக வந்து நம்ம அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து நம்ம போயிடலாம். ஸோ இதுதான் வந்து ஒரு சின்ன விஷயம். ஸோ ஃபினான்ஸ்க்கு வந்து ஹஸ்பண்ட்க்கு நான் எப்படி சப்போர்ட் பண்ணேன் அப்படின்னா, என்னோடய ஜுவல்லை கொடுக்கறது, அதுக்கப்புறமா வந்து எனக்கு நான் பேசிவ் இன்கம் வீட்டில் இருந்தே நான் கொஞ்சம் படிச்சிருக்கிறதுனால ஒரு பேசிவ் இன்கம் மாதிரி எதனா ஒன்று பண்ணலாம் அப்படின்ட்டு எதுனா ஒரு தேடல் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஏன்னா வந்து நான் சின்ன வயசுலேருந்தே சேமிப்பு, என்னோடய வீடியோஸ்க்கு வந்து கண்டினியூவாக வந்து பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஸோ சேமிப்பு இருந்தால் நான் எதனா ஒன்று பண்ணிகிட்டே தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆள். ஸோ லேகான இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆகிட்டு 2 குழந்தைங்க, அதுக்கப்புறம் அவங்கள பார்த்துக்கிறதுக்கான சூழ்நிலை வந்து மாமியாரும் கொஞ்சம் அப்போ வந்து முடியல, ஏஜ்டுன்றதுனால அம்மா வீட்டு சைடும் வந்து கொஞ்சம் பார்த்துக்கல. சரி, அதனால் நம்ம தான் வந்து பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்ததுனால சரி நம்ம வீட்டில் படிச்சிருக்கோம், என்ன பண்ணுவோம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு வந்து யோசித்ததுனால எனக்குள்ளே ஒரு இன்ஸ்பைரேஷன் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா தான் வந்து ஒரு நிமிஷம் கூட நான் வந்து வேஸ்ட் பண்ணவே மாட்டாங்க. ஏதாச்சும் ஒன்று பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு கூட கம்பேர் பண்ணுறப்ப நான்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிடலாம். ஸோ அதனால் நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சப்ப நல்லா வந்து மாவு அரைக்கிற பிஸ்னஸ்ஸு. ஸோ மாவை வந்து வீட்டிலேயே வந்து அரைச்சி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மாவு வந்து வீட்டில் கொஞ்சம் அரைச்சி கொடுத்தேன். அது சரியாக வந்து ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ நம்மளுக்கு அந்த ரொம்ப இனிஷியல் ஸ்டேஜஸில் இருந்ததுனால அதுக்கு மிக்சிங் அதெல்லாம் வந்து எனக்கு அந்த அளவுக்கு தெரியல. ஸோ அதுவும் வந்து ஓரளவுக்கு போச்சு. சரி ஏதோ ஒன்று பண்ணுவோன்னுட்டு பண்ணேன். அதுக்கப்புறமா வந்து மேஜராக வந்து எனக்கு கை கொடுத்தது என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா டியூஷன் எடுத்தேங்க. ஸோ டியூஷன் வந்து நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணேன். ஸோ என்னோடய சின்ன 2 பசங்களை வந்து பார்த்துக்கல. வீட்டில் வந்து வீட்டில் பார்த்துக்கிட்டு அந்த 6 to 8:30 குழந்தைங்களாம் தூங்கிடுவாங்க. ஸோ 8:30 வரைக்குமே நான் டியூஷன் வந்து அவ்வளோ டெடிக்கேட்டடாக வந்து எடுப்பேன். அந்த டெடிக்கேட்டடில் வந்து எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா ஒரு 30-35 பசங்க கிட்ட என்னால் ஹேண்டில் பண்ண முடிஞ்சுது. ஸோ ஹேண்டில் பண்ண முடிஞ்சுது. அது வந்து ஹையர் நிறைய பெரிய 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 கிளாஸஸ்லாம் வந்து நான் எடுக்கல. ஸோ 9த்தோடு நிறுத்திக்கிட்டேன். ஸோ 10த்தும் வந்து பண்ணலாம் அப்படின்ற ஒரு மேஜர் ஸ்டெப்காக 9th வரைக்கும் நான் வந்து பண்ணேன். ஸோ 10th பசங்க வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ குழந்தைங்க சின்னதாக, பையன் ரொம்ப சின்ன பையன். ஸோ 2.25 வயசு அது வரைக்கும் ஃபீட் பண்ணிட்டு தான் வர இருந்தேன். ஸோ அதனால் அந்த இஷ்யூஸ் இருந்ததுனால குழந்தைய வந்து பண்ண முடியல, ஹையர் கிளாஸ் வந்து எடுக்க முடியல. ஸோ அப்புறம் என்னாச்சு, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணதுனால ஒரு 2-3 வருஷம் வந்து நல்லா இன்கம் வந்து வந்தது எனக்கு. வந்து பார்த்திங்கன்னா வீட்லேயே வந்து நான் வெளியே வேலைக்கு போய் என்னால் என்ன சம்பாதிக்க முடியுமோ அதை சம்பாதிக்க முடிஞ்ச அளவுக்கு பண்ணேன். ஸோ 8,000 கிட்ட வாங்கிட்டு இருந்தேன். ஸோ சாரி வந்துட்டு இருந்தது. அப்புறம் வந்து இந்த மாவெல்லாம் அரைப்பேன் இல்லையா, ஸோ ரவுண்டாக ஒரு 10 அந்த மாதிரி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு வீட்டை வந்து வாடகை. ஸோ மந்த்லி எனக்கு வந்து 15, எனக்கே வந்து ஒரு 15K வந்து ரவுண்ட் ஆஃப் நான் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் ஹஸ்பண்ட் இன்கம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நான் மேனேஜ் பண்ணிக்கிட்டேன். அது இல்லாமல் வீட்டில் வந்து என்னெல்லாம் சிக்கனம் பண்ண முடியுமோ, மாவை வந்து வீட்டிலே வந்து ரெகுலராக மாவு அரைக்கிறது, கடையில் வாங்காமல். ஸோ வீட்டிலே வந்து கொஞ்சம் நேச்சுரலான ஃபுட்ஸ் எல்லாம் வந்து ரெடி பண்ணுறது குழந்தைங்களுக்காகட்டும். வெளியெல்லாம் போய் அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டோம். ஸோ அப்போ வந்து ஆப்லாம் கிடையாது, ஸ்விக்கி சொமேட்டோ அந்த மாதிரி ஆப்லாம் கிடையாது. மந்த்லி ஒன்ஸோ இல்லை அந்த மாதிரி மந்த்லி ட்வைஸோ இந்த மாதிரி வெளியே போய் சாப்பிட்டுக்கிறது, இது மட்டும் தான் நாங்கள் வந்து வச்சுக்கிட்டோம். ஸோ மேஜராக வந்து ட்ரெஸ்ஸு கூட வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி பொங்கலுக்கு பசங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸுங்கள் அந்த மாதிரி தான் வந்து கொஞ்சமாக சேர்த்து வச்சுக்கிட்டேன் நான். அப்படியே ட்ரெஸ்ஸோட காசை வந்து ஜுவல்லே வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி பண்ணி பண்ணி தான் நான் வந்து ஒரு மாதத்துக்கான செலவுகளையும் மிச்சம் பண்ணி அதுக்கப்புறமா வந்து வெளியே போகிற வர செலவுகள், முக்கியமான தேவைகள் மட்டும் போவோம். ஏன்னா குழந்தைங்க சின்னதாக இருக்கறனால நம்மளுக்கு அந்த அளவுக்கு வெளியே போகவும் தோணாது. ஸோ போனாலும் வருஷத்தில் ஒரு வாட்டி 2 வாட்டி. ஸோ அம்மா வீட்டுக்கு போவோம், அதுக்கப்புறமா வந்து மாமியார் வீட்டுக்கு போவோம். ஸோ இந்த மாதிரி அதுக்கப்புறமா வந்து எதனா ஒரு ட்ரிப்பு, இந்த மாதிரி தாங்க குழந்தைங்க பிறந்து ஒரு 5 வருஷம் கிட்ட அந்த மாதிரி வளர்கிற வரைக்கும் கொஞ்சம் சேவிங்ஸில் வந்து பண்ணிட்டோம். அதனால் எங்களுக்கு நெக்ஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ரொம்ப ஈஸியாக இருந்தது. சேவிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிட்டுலாம் கிடையாது, நகைச்சீட்டுலாம் கிடையாது. அப்போயும் வந்து சீட்டு, ஏல சீட்டு தான் வந்து போடுவேன். ஸோ ஏல சீட்டு போட்டு தான் வந்து எடுத்து ஜுவல்லும் வந்து பர்ச்சேஸ் பண்ணேங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமா வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எனக்கு வந்து ஃபஸ்ட்டு 5 இயர்ஸ்லேயே வந்து 2 பேபியும் வந்து முடிஞ்சிடுச்சு. வீடும் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ எல்லாமே வந்து ஏர்லி ஸ்டேஜ்லேயே வந்து முடிச்சதுனால அடுத்ததுக்கு ஃபோக்கஸ் பண்ண முடிஞ்சுது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இயர்ஸ் கழிச்சு ஹெல்த் கொஞ்சம் இஷ்யூ வந்தது. அப்பயும் வந்து வீட்டோட கொஞ்சம் அம்மாவை கொஞ்சம் வர வச்சுட்டு சாட்டர்டே சண்டேல மட்டும் வர வச்சுட்டு அபாகஸ்க்கு போனேன். ஒரு அங்கேயும் வந்து ஒரு 8 மந்த்ஸ் கிட்ட வேலை பார்த்தேன். அதுவும் வந்து சரி வரல, குழந்தைங்க பார்த்துக்க ஆள் இல்லை அப்படின்ட்டு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு வந்து வீட்டிலே வந்து யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணேங்க. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 2019 வந்து நான் யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இன்னொரு சேனல் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஸோ ஏதாச்சும் வந்து நம்மளுக்கு இன்கம் வந்து ஜென்ரேட் பண்ணிகிட்டே இருக்கணும். எனக்கான தேவைகள் நான் வந்து அப்போ தான் வந்து வாங்க முடியும். நான் கொஞ்சம் இதுவாக இருக்கணும்னு சொல்லிட்டு தாங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேங்க. பாய்.